அன்பான மாணவ செல்வங்களே, உங்களை இன்று சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இன்று நாங்கள் தரம் ரெண்டு தாய்மொழி உயிர்மெய் எழுத்துக்களை அறிந்து கொள்ளப் போகின்றோம். பாருங்கள் பிள்ளைகளே, உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். பிள்ளைகளே, நீங்கள் தரம் ஒன்று வகுப்பில் சில எழுத்துக்களை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். பாருங்கள், இங்கே நான் காட்டப்பட்டிருக்கும் எழுத்துக்களை பாருங்கள். இதை ஏற்கனவே நீங்கள் கற்றிருக்கின்றீர்கள் தானே? இப்போது நாங்கள் கூறுவோம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்களை நீங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த எழுத்துக்களை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள் தானே பிள்ளைகளே? இப்போது என்னுடன் சேர்ந்து உச்சரியுங்கள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. நல்லது பிள்ளைகளே, நீங்கள் தரம் ஒன்றில் கற்றுக்கொண்ட எழுத்துக்களை நாம் இப்போது பார்த்து கொண்டோம். இன்று நாங்கள் உயிர்மெய் எழுத்துக்களில் இன்று தெரிவு செய்யப்பட்ட சில எழுத்துக்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். க, பாருங்கள், க, கா, கா, கி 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 கீ கு கு கூ கூ கே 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 கை கை கோ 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 கோ. மீண்டும் கூறப்போகின்றேன், நீங்களும் என்னுடன் இணைந்து எழுத்துக்களை உச்சரித்து பாருங்கள். க கா கி கி கு கு கே கே கை கோ கோ. மீண்டும் ஒரு முறை உச்சரிப்போமா? க கா கி கீ கு கூ கே கே கை கோ கோ. இப்போது உங்களுக்கு இந்த எழுத்துக்களை வாசித்து அறிந்து கொண்டீர்கள். அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு எழுத்தை இங்கு பார்ப்போம். பாருங்கள். ச ச சா சா C C C C சு சு சூ சூ சே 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 சை சை சோ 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 சோ. இப்போது நான் ஒலித்ததை கேட்டீர்கள் தானே? இப்போது என்னுடன் இணைந்து நீங்களும் இந்த எழுத்துக்களை கூற வேண்டும். ச சா சி சி சு சு சே சே சை சோ சோ. பிள்ளைகளே, இப்போது இணைத்து வாசிக்கும் போது இங்கே எழுத்துக்களை நாம் இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள். க கா கி கீ கு கூ கே கே இப்போது இந்த எழுத்துக்களை பார்த்தோம் அல்லவா? அடுத்த செயற்பாட்டை பாருங்கள். நான்கு கோடுகளால் இடப்பட்ட உங்களுடைய பயிற்சி கொப்பி. அந்த பயிற்சி கொப்பியில் நீங்கள் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை இங்கு நாங்கள் பார்க்க போகின்றோம். க, கா, கி, கீ, கு, கூ, கே, கே, கை, கோ, கோ. அடுத்த எழுத்தை பார்ப்போம். ச, சா, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ. இப்போது பாருங்கள், இங்கு எழுத்துக்கள் யாவும் இரு கோட்டு அடக்கப்பட்டிருக்கின்றது. விசிறிகள், இரட்டை கொம்புகள் மேலே சென்று வருகின்றன. இதை நன்கு அவதானித்து நீங்களும் நாலு கோட்டு கொப்பியிலே அழகாக எழுதி கொள்ளுங்கள். இப்போது நாங்கள் பயிற்சிக்கு செல்வோம். பாருங்கள், இங்கே விடுபட்ட எழுத்துக்களை கண்டுபிடிப்போம். இங்கே சில எழுத்துக்கள், இந்த ஆமைகள் எழுத்துக்களை கொண்டு செல்கின்றன. இந்த சில எழுத்துக்கள் இங்கு காணப்படவில்லை. அந்த எழுத்துக்களை நாங்கள் இட்டு இந்த க வரிசையை பூர்த்தி செய்வோம். க, கா, கி இருக்கின்றது. கீ, கீ வந்தால் இங்கு கூ. பாருங்கள், வரிசையாக செல்கின்றது கூ. அடுத்தது என்ன வரும்? கூ. கே இருக்கின்றது, கே. கை இருக்கின்றது இங்கு. அடுத்து கோ, கோ. இந்த பயிற்சியை பார்த்தோம் அல்லவா? இன்னும் ஒரு பயிற்சியை பார்ப்போம். பாருங்கள், இங்கே எழுத்துக்களை இணைத்து வாசிப்போம். எழுத்துக்களை இணைத்து வாசிப்போம். சவரிசை எழுத்துக்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் கோடுகளால் இணைத்து உருவம் அமைப்போம். பாருங்கள், ச, ச, சி, சி, சு, சு, செ, சே, சை, சோ, சோ. பாருங்கள், அழகிய பூ ஒன்று இங்கு உருவாகி இருக்கின்றது. இதனை நீங்கள் இவ்வாறு செய்து நிறந்தீட்டி அழகு பாருங்கள். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இங்கே சில எழுத்துக்களை நான் தந்திருக்கின்றேன். இந்த எழுத்துக்களையும் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கற்றுக்கொள்ள வேண்டும். ட, டா, டி, டி, டு, டு, டே, டே, டை, டோ, டோ. அடுத்த எழுத்தை பாருங்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நே, நீ, நை.
த தா தி தி து து தே தே தை தோ தோ. ந நா நி நீ நு நு நே நே. மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். ட தா டி டி டு டு டே டே டை டோ டோ. ந நா நி நீ நு நூ நே நே நை. த தா தி தி து து தே தே தை தோ தோ. ந நா நி நீ நு நு நே நே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? ட டா டி டி டு டு டே டே டை டோ டோ. அடுத்த எழுத்தை பார்ப்போம். ந நா நி நீ நு நு நே நே நை. அடுத்த எழுத்தை பார்ப்போம். த தா தி தி து து தே தே தை தோ தோ. அடுத்த எழுத்தை பாருங்கள் பிள்ளைகளே. ந நா நீ நீ நு நு நே நே. இது போன்று எழுத்துக்களை யாவற்றையும் நீங்கள் தினமும் வாசித்தும் எழுதியும் பழகிக்கொள்ளுங்கள் பிள்ளைகளே. உயிர்மெய் எழுத்துக்களை உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். உயிர்மெய் எழுத்துக்களை உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் உங்களை சந்திப்பேன் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.